அழைக்க போறேன். சாமி அழைக்கும் போது யாராவது இடியப்பம் பருத்தி பால்னு கத்தினு வை. பாண்டி கோயில் பரம்பரை அறங்காவலர் பொன்னுச்சாமி பொன்னு பாண்டியன் சார்பாக 501. நன்றி புத்ரு. சாமி அழைக்க போறேன். இது ஏன் அழைக்கிறேன்னா, நீங்க எல்லாரும் எந்திரிச்சு ஆடணும், நிற்கிற ஆள் பூரா உட்காரணும், உங்களுக்கு இடம் இல்லாமல் எனக்கு தெருவில் தெரியும். இது ஒரு ட்ரிக்கு தான். ஆனால் சாமி இருக்கு தத்துரூபமாக இப்போ ஆட போகுது. இந்த வந்துட்டான் பார்த்தியா, இவன் போதையில் எந்திரிச்சவனா வாடா சோக்கர்னு வாடா ஒரு ரெண்டா சாயல் பட்டியா கார்த்தி தம்பி நன்றி. அலே துப்பாக்கி அலே இருங்கடா, கொடுக்க வந்த காசையும் கெடுத்து விட்டுறாதீடா. நட்பின் நாயகன் மாரி சரவணம் புத்திர 500 ரூபா துணை. வெள்ளி செவ்வாய் துர்க்கைக்கு விளக்கு போடுங்கோ, சரியாயிரும். விளக்கு போடுங்கோ, போய் டொங்காசு போடுங்கோ, போங்கோ. ஏ என்ன பெரிய கவுன்சில் நிற்க போற, அவன் நின்றுட்டு நாட்டுக்கு தாரேன். போ பெரிய வர மாதிரி கைதட்ட யூடியூப்ல வரணுமா முகம். 501. நன்றி நன்றி. சாமி அழைக்க போறேன். ஐயா இருங்கய்யா, சாமி அழைக்க விடுங்க, இல்லை கோயிலுக்கு நான் போறேன். அழகர் நையாண்டி மேல குழு. எங்களிடம் நையாண்டி மேளம், ராஜாராணி ஆட்டம், கரகாட்டம், கச்சேரி மேளம் சிறந்த முறையில் அமைத்து தரப்படும். அழகர் நையாண்டி மேள குழு, திருநகர் 3வது ஸ்டாப், மதுரை 06. வாழ்த்துக்கள், உங்கள் கலை சிறக்கட்டும். அன்புக்குரிய உறவுகளே, எல்லா கலைகளுமே தமிழ்நாட்டில் இருக்க கலைகள் பூரா உயர்ந்தவை தான். நாடக கலை மட்டும் உயர்ந்தது என்று நான் பேச மாட்டேன். எல்லா கலைகளையும் எல்லா கலைகளையும் நம்பி குடும்பம் இருக்கிறது. அத்தனை பேருமே நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள் அன்பு உறவுகளே. ஐயா அந்த பின்னாடி இருக்கவெல்லாம் சத்தம் இல்லாம இருங்க. சாமி அழைக்க போறேன். தம்பி உட்கார்றா தம்பி. அடே என் சிங்கம், இவன் தாண்டா இப்ப அந்த நாடகத்தை கெடுக்க போறேன். ஏன்னா காலை புரட்டி புரட்டி வைக்கிறேன். தனக்கங்குளம் பந்தல் அமைப்பாளர், மேடை அமைப்பாளர் அழகு மீனா டெக்கரேஷன் AK Kannan ரூபாய் 501. கொற்ற கண்ணன் பயலுக கொடூரமாடா, அதை குற்ற நிலை இருக்கடா. கொடூர கண்ண பயலுக பிஆர்எஸ் ரேடியோ பயலுகடா கொடூரமா ஏதோ சண்டையில தோட போறாங்க. ஐயோ நடந்த சண்டை கொஞ்சம் அழுத்தமா விழுந்தா காசை வாங்கியிருக்கலாம்.
ஐயா, இந்த மைசெட்ல நிக்கிறவங்க ஆளுக்கு ஒரு ஆம்பளி பறை கூட்டு தூக்கிட்டு போய் கூட வெள்ளைப்பூடு வியாபாரம் பார்த்து பொழைச்சுக்க. ஐயோ, வர வர ஜல்லிக்கட்டு மாதிரி ஆகி போச்சு என் பொழப்பு. சாமி அழைக்க போறேன், பேசாம இரு. ஹலோ ஹலோ, எல்லாம் அமைதியா இப்ப சாமி ஆட போறாங்க, அமைதியா இருங்க தம்பி. அந்த கம்பி கம்பிக்குள்ள தலையை விட்டுக்கிறாதேடா மொயக்குட்டி மாதிரி. இவங்களை அடிச்சு விரட்டி விடுங்க பாங்கிட்டு. ரெடியா? சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாத சிவகங்கை நன்னாடு. அஞ்சு ஜட பறஞ்சு வர உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்கை கொல்லங்குடியாண்ட என் வெட்டுடையா காளியம்மா. கொஞ்ச நேரம் தனக்கங்குளத்துல உள்ள வெள்ள நல்ல குதிரை ஏறி ஏ வெங்கடாமூர்த்தி ஐயனாரு நீ விளையாட நேரமாச்சுடா. உன் குதிரை தட பொன்னிறமா, என் ஐயனாரு உன் குதிரை நிறம் தங்க நிறமா. நீ அள்ளி கொடுத்த சாம்ப நாட்டில இதுவரைக்கும் அரும்பு குறைஞ்சதில்லே. இந்த தனக்கங்குள ஐயனாரைய என் கருப்பனையும் கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வெளி பொட்டலில நீ எந்திரி. அடந்த முடி அழகா என் அழகு மேமதுரே, என் தாலிய நிறைச்சவன் இந்த ஏரியாவுல நீ தர்ம முனின்னு பேரு வாங்கணும். அப்பு பம்ப நிறைச்சவன் என்ன போல பாலகன் கூப்பிட்டா என் பொல்லாத பாண்டி முனி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. எப்ப நீ குத்த வச்சது மதுரை மேல மடக்கம்மாயா. என் பாண்டி முனி நீ கால் வச்சு கை கழுவுன்னு கழுங்கடி போட்டலாம். தங்கியிருப்பது வட்டாயூரணி. என் பாண்டி முனி நீ ஏழை மக்களை காப்பாத்த நீ தாமதிச்சடா கருப்பாயூரணி. இன்னைக்கு தனக்கங்குளத்துல சுருட்டு வாட அடிக்குதுடா. என் ரோஜாக்கார பாண்டி முனியே, கொஞ்ச நேரம் தனக்கங்குளத்துல நீ எந்திரியே. ஆளுயர வீச்சரவா, அட ஆளுயர வீச்சரவா, அட கருப்பா உன்னைய மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியலே. ஏ ஓட்டி விட்டான் தண்ணியில, என் மலட்டாட்டு தண்ணியில. அந்த 18 லாடர்களையே 18 படிக்கட்டாக்கி நீ ரோஜாக்கார தங்கமுடா.
18 லாடர்களையா 18 படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படி பெரிய கருப்புன்னு பேரு உண்டுடா. இந்த தனக்கங்குளத்துல உனக்கு வீரம் பத்தலே. ஏ கருப்பா, உனக்கு பரிவட்டம் கட்ட சொல்றியா? இல்ல நாளைக்கு காலையில இந்த நாட்டு மக்கட்டா உனக்கு பொய் பட்டம் கட்டிருவான்டா. தனக்கங்குளத்துல ஏ கருப்பா உனக்கு கச்ச கணக்குதான். இல்ல உன் பிரம்ப பேக்கரையா தின்னுருச்சா உனக்கு ரோசம் பத்தலைன்னு பேசிடுவான்டா. கொஞ்ச நேரம் அந்த 18 படிய விட்டு எங்க அண்ணே வந்து நேரமாச்சுடா. உங்க அண்ணே கருப்பே வந்து நேரமாச்சு. அவன் அக்கா தங்கச்சிய தேடுறான்டா. அந்த மலையாள நாடை விட்டு வந்த என் தீர்த்தக்கர பொன்றாக்கு காளியத்தா மாரியம்மானு உனக்கு 7 கன்னிமார்களும் அண்ணே வந்து நேரமாச்சு. தங்கச்சிய காணாமுடா. இந்த கூட்டத்தில எந்த பத்தினி மேல இறங்க போற? என் தீர்த்தக்கர பொன்றாக்கு காளியத்தா மாரியத்தான்னு என் மடப்புரம் காளியத்தா. ஒத்த காலு சப்பானியே, அட ஒத்த காலு சப்பானி, அட கலட்டு பயல உனக்கு ஒரு காலு நொண்டியாடா. நீ படுத்தது கடுங்கடியா, இன்னைக்கு அலறுதுடா ஓம்பிட்டு இத்தி மரம். என் நொண்டி சாமி கொஞ்ச நேரம் இந்த தனக்கங்குளத்துல நீ எந்திரிய. கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என்னை என் நாடு ஊரா பேரு வாங்க வச்சே ஏ கலிஜரி காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் உன் ஊத்தாங்கரைய விட்டு இந்த தனக்கங்குளத்துல உள்ள இந்த ஐயனார கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரியே. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா,
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சதிராட சாட்டையடா உனக்கு சாட்டையடா. டேய்.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா வீச்சருவா கருப்பாட்டே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சதிராட சாட்டையடா உனக்கு சாட்டையடா. டேய் ஏய் ஏய்
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவா.
ஈட்டி நல்ல புடியருவா உனக்கு புடியருவா, விளையாட சாட்டையடா உனக்கு சாட்டையடா. டேய் ஏய்
அகண்ட நல்ல புடியருவா ஆர் பறிக்கும் வீச்சருவா கருப்ப வீச்சருவா.
ஏ அழகு நல்ல புடியருவா அதிராடும் விச்சருவா விச்சருவா.
டேய்
டை
ரோசாக்கார கருப்பனடா சாமி கருப்பனடா, ஏ கொஞ்ச நேரம் விளையாடுடா கருப்பே விளையாடுடா. டேய்
ஓட்ட நல்ல கருப்பன சாமி கருப்பனடா, விளையாட ஓடி வாடா நீயும் ஓடி வாடா. டை
மலையாள நாட்டினில கருப்பே நாட்டினில உன்னைய வச்சு வளர்க்க முடியல. என் 18ஆம் படி பெரிய கருப்புட்டா. மலையாள நாட்டினில கருப்பு நாட்டினில உன்னை வச்சு வளர்க்க முடியலடா கருப்பே முடியலடா.
மலையாள தேசத்திலே சாமி தேசத்திலே திடத்த குட்டியடா சாமி குட்டியடா. டை
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமாட்டா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எரிக்கிளம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
கருப்பே விட்டடா.
டை
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு.
டை
அந்த கருப்பை விடு, அந்த சாமியை விடுத்தா அந்த பாளையம் மேல இறங்கின அந்த சாமியை கொஞ்சம் விளைவிக்க.
விட்டுருங்க விட்டுருங்கம்மா,
அந்த சாமியை கொஞ்சம் விடு, அங்க கொஞ்சம் பாதையை மட்டும் விலக்கி விடு.
விடுங்க விடுங்க.
நீ ரோசாக்கார சாமினா இங்க வா. சொன்ன சொல்லு மாறாதடா சாமி மாறாதடா, சொல்லுவாக்கு தப்பாதடா சாமி தப்பாத வாடாட்டா.
சொன்ன சொல்லி மாறாதடா சாமி மாறாதடா, சொல்லுமாக்கு தப்பாதடா சாமி தப்பாதடா. டை
சொன்ன சொல்லு மாறாதடா ரோசாக்கார சாமி தானடா, இங்க வாடா. சாமி எதுக்குற பயப்படுற, வாடா.
சொன்ன சொல்லி மாறாதடா உனக்கு மாறாதடா, சொல்வாக்கு தப்பாதடா சாமி தப்பாதடா.